வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பக்குவம் என்ன? நம்மளால நம்ம தஞ்சாவூர் கும்பகோணம் மக்களுக்கு என்ன தெரியுமா மனசுல?
இன்னைக்கு இந்த தளத்தில் நாங்கள் பாரம்பரிய அரிசி பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் நாங்கள் இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு நெல் நம்ம நிலத்துல விதைக்கிறோம், அந்த நெல் வந்து என்னவா மாறும்? 100 நெல் மணியாக வந்து மாறும். அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த அரங்கத்தில் நாங்கள் ஒரு மாணவிக்கு கொடுக்குற நியூஸ் அது வந்து எத்தனை பேருக்கு போய் சேரும்? 100 பேருக்கு போய் சேரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் 300 மாணவர்கள் இருந்தீங்க அப்படின்னா அது 30,000 மாணவர்களுக்கு சேர்ந்ததற்கு சமம். இப்போ காலையிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரிசினா என்ன, அரிசியோட பயன்னா என்ன, அதோட நியூட்ரிஷன் வேல்யூனா என்னன்னு எல்லாருமே கிளாஸ் வந்து எடுத்தாங்க. அப்போ அரிசி பயன் என்ன கேட்குறோம், நியூட்ரிஷன் வேல்யூ கேட்குறோம், எப்படி சாப்பிட்ணுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதை உற்பத்தி பண்ண யார் இருக்கா இன்னைக்கு? எல்லாருக்கும் இன்னைக்கு தேவை அப்படிங்கும் பொழுது அதை உற்பத்தி பண்ணுங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் இயற்கை அரிசி இன்னைக்கு நம்ம கொடுக்க முடியுமா? அதில் நம்ம முன்னோக்கி போகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதாவது விவசாயம் முதல் விற்பனை வரை, அதை பற்றி ஒரு ஷார்ட் நோட் மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். முதல்ல உழவு தொழில் அப்படிங்கிறது உலகத்தோட முதல் மூத்த தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் நெசவு தொழில் பண்ணுறவங்க இருக்கலாம், மீன்பிடி தொழில் பண்ணுறவங்க இருக்கலாம், தட்டச்சு தொழில் பண்ணுறவங்க இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் எல்லாரும் உங்கள் மூதாதையர்கள் வந்து யாராக இருந்தாங்க அப்படின்னா உழவர்களால் தான் இருந்தாங்க. இங்கே யாருமே சொல்ல முடியாது எங்கள் ஃபேமிலி உழவு தொழில் இல்லை அப்படின்னு இங்கே யாராலையுமே சொல்ல முடியாது. அடிப்படையில் அனைவரும் உழவர்கள் தான். அப்படி கொண்டுகிட்டு வந்த அந்த உழவு தொழில் இயற்கை உழவு தொழிலெல்லாம் நடுப்புற நலிவடைஞ்சிடுச்சு. அந்த நலிவடைஞ்ச உழவு தொழிலை இன்றைக்கி எப்படி எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இங்கே பெண்கள் அதிகமாக இருக்காங்க இந்த இடத்துல. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். உழவு தொழிலை உலகத்துக்கு கொண்டுகிட்டு வந்தது பெண்கள் தான். அதுக்கே ஒரு கிளாப் தட்டிக்கிங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் உணவு கொடுக்குறவங்க மட்டும் பெண்கள் கிடையாது. இந்த உழவு தொழிலை முதன் முதல்ல இந்த உலகத்துக்கு கொண்டுகிட்டு வந்தவங்க, கண்டுபிடிச்சவங்க உமன்ஸ் தான். ஆனால் அந்த உமன்ஸ் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கும்? உழவு தொழிலில் கம்மியாக இருக்கும். இப்போ நான் இன்னைக்கு ஒரு அப்பா ஒரு பையன்கிட்ட உழவு தொழிலை போய் ஒப்படைக்கும் பொழுது அந்த இயற்கை உழவு தொழில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு சில சில பாகங்களாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு எம்டி லேண்டு வந்து உங்கள் கையில் இருக்குது. ஒரு அப்பா ஒரு பையனை பார்த்து சொல்கிறாரு என்னென்னா, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் இந்த விவசாயம் பண்ண முடியாது, நீ ஏதாவது விவசாயம் பண்ணு அப்படின்னு. இங்கேருந்து நீங்கள் போகிறீங்க, போனதுக்கப்புறம் இல்லை நம்ம இயற்கை விவசாயம் ட்ரை பண்ணலான்னு சொல்லுவீங்க. எப்படி ட்ரை பண்ணுவீங்க? என்ன ஆரம்பிப்பீங்க?
முதல்ல உங்கள் நிலத்தோட மண் ப்ளஸ் நீர் அதை எடுத்துகிட்டு போய் அருகே உள்ள வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் கொடுங்க. ஏன் கொடுக்கணும்? மூதாதையர் வந்து இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் விவசாயம் பண்ணாங்களா? அது வேறு. அன்னைக்கு வந்து கால்நடைகள் நிறைய இருந்தது, கால்நடைகளோட கழிவுகளை நம்ம கொண்டு வந்து உரமாக போட்டோம். அன்றைக்கு உள்ள மண்ணின் தரம் வந்து வேறு. இப்போ நீங்கள் கொண்டு வேளாண் துறையில் நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் மண்ணில் என்ன சத்துக்கள் குறைவாக இருக்குது, உங்கள் மண்ணுக்கு என்ன ஏற்ற பயிர்கள் வந்து செய்யலாம். அதே மாதிரி நம்ம போர்செட்டில் உள்ள நீரில் பார்த்தீங்கன்னா உப்போட அளவு அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். அப்போ எவ்வளோ வந்து உப்போட அளவு இருக்குது இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுபடி என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த மண்ணை மாற்றுறதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்தினாங்கன்னா அடி உரம். அடி உரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெருசாலாம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் கால்நடைகள் கழிவுகள் இருக்கும். அந்த கால்நடைகளோட கழிவுகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் பின்புறமும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குப்பை குழி அப்படின்னு இருக்கும். அந்த குப்பை குழியில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த கால்நடையோட கழிவுகள், வீட்டை சுற்றி விழுற இலைத்தழைகள் எல்லாத்தையும் கொண்டு சேர்ப்பாங்க. 6 வருஷம் இல்லை 1 வருஷம் என்ன ஆகும், அந்த இலைத்தழைகள்லாம் மக்கும். அதை தான் வயலுக்கு அடி உரமாக பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் அடி உரமாக என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, தக்க பூண்டு, நவதானிய விதைகள், அதுக்கப்புறம் புண்ணாக்கு கரைசல். இங்கே நம்ம சார் இருக்காங்க, புண்ணாக்கு கரைசல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, திருவள்ளுவரையே புண்ணாக்கு கரைசல் அடி உரம் அவ்வளோ ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்கும். அப்போ இன்றைக்கி கால்நடைகள் இல்லாதவங்களும் இயற்கை விவசாயம், கால்நடைகள் இயற்கை விவசாயத்துக்கு மஸ்ட்டு. அப்படி இல்லைனாலும் இயற்கை விவசாயம் இன்றைக்கி பண்ணலாம். அப்போ நிலத்தை வந்து நான் சரி பண்ணிட்டேன். முதல்ல என்ன பண்ணேன், அடி உரம் கொடுத்து நிலத்தை சரி பண்ணியாச்சு, உழுதாச்சு. அடுத்தது நான் முதன் முதல்ல இயற்கை விவசாயத்துக்கு வரும்பொழுது இன்றைக்கி 169 பாரம்பரிய நெல்கள் வந்து நம்ம கையில் இருக்குது. எந்த நெல்லை நான் விவசாயம் பண்ணணும்? 169 இருக்கும்போது எந்த நெல்? சன்ன ரக நெல்லாக கையில் எடுங்க. நீங்கள் சன்ன ரக நெல்லுங்கும் பொழுது இங்கே சாட்சி வச்சுட்டாங்க. அதாவது வெண்மை நிறம் வந்து அரிசி கிடையாது. அரிசியோட நிறம் 3 தான், கருப்பு, சிவப்பு, பழுப்பு நிறம். அதில் அந்த பழுப்பு நிறத்தில் சன்ன நிற நெல்லை எடுத்து அதை பயிரிட்டீங்க அப்படின்னா இயற்கை விவசாயம் தோல்வி கிடையாது. எடுத்தோடனே மோட்டார் ரகம், கருப்பு கவுனி இந்த மாதிரி நீங்கள் போய் விவசாயம் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு என்ன வரும், நஷ்டம் வரும். அப்போ எடுத்தோன்னே முதல் விஷயம் சன்ன ரகம் வந்து நீங்கள் பயிர் பண்ண ஆரம்பிங்க. சன்ன ரகம் பயிர் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம நடவு நட்டதுக்கப்புறம் நடவில் பல முறைகள் இருக்குது. ஆனால் அவ்வளவும் நான் கொண்டு போகல. இயற்கை விவசாயத்துக்கு ஏற்றது ஆள் நடவு இல்லைன்னா மிஷின் நடவு தான். ஏன்னா ட்ரம் சீடர் சொல்லுவாங்க, விதை தெளிப்பு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு களைகள் கட்டுப்படி ஆகாது. அதனால் இயற்கை விவசாயத்துக்கு சிறந்தது ஆள் நடவு இல்லைன்னா மிஷின் நடவு, இது ரெண்டு தான்.
அதுக்கு அடுத்தது இப்போ நடவு நட்டுட்டீங்க. நடவு நட்டுறதுக்கு அப்புறம் இடுபொருட்கள் வந்து கொடுக்கணும். இந்த இடுபொருட்கள் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, நம்ம கால்நடைகளோட கழிவுகள், இலைத்தழைகள், இதுதான் இடுபொருட்களுங்க. ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, இதெல்லாம் எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா பசுமாட்டோட பொருட்கள்லேருந்து தான் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அடுத்தது மீனமிலம், மீனமிலம் மீனோட கழிவுகளில் தயாரிக்கிறாங்க. இது மூணும் வந்து நம்மளோட இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய ஒரு இடுபொருள் தான். இது மூணுத்தையும் வந்து, அதாவது இப்போ வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக 100 ml போடு, 200 ml போடுன்னு நீங்கள் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, ஷார்ட்டாக நான் முடிச்சிடுறேன். அடுத்தது நீங்கள் இடுபொருள் கொடுத்துட்டீங்க, விளைச்சல் வந்துடுச்சு. விளைச்சல் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் ஒரு பார்ட்டை வந்து விதை நெல்லுக்கு கை அறுவடை பண்ணணும். விதை நெல்லுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கை அறுவடை பண்ணணும். கை அறுவடை பண்ணி விதை நெல்லுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து ஆள் இருந்தால் நம்ம கை அறுவடை பண்ணலாம். அன்றைக்கி ஆள் கிடைக்கிறது விவசாயத்துக்கு பெரிய விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மிஷின் கொடுத்து அடுத்து முதல் முதல்ல இயற்கை விவசாயத்துக்கு வரேன் அப்படின்னா அன்றைக்கே நீ வியாபாரி ஆன அப்படின்னா இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு போயிடுவேன். பொருளாதார ரீதியாக கஷ்டமாக இருக்குது, அந்த டயத்தில் நான் இயற்கை விவசாயம் எடுக்கிறேன் அப்படிங்கும் பொழுது முதல் வருடம் நீ வியாபாரியாக அந்த இடத்துல நீ தொழில் தொடங்கக்கூடாது. முதல் 2 வருடம் நீ என்ன பண்ணும், அந்த நெல்லை சக இயற்கை விவசாயிகள் வியாபாரியாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு முதல்ல கையில் ஒரு இருப்பை வந்து பாருங்கள். அப்போ தான் இயற்கை விவசாயம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும். நான் நெல்லை விளைவிக்கிறேன், உடனே நான் அரிசியாக வைக்கிறேன் அப்படின்னா அது முடியாது, அது கண்டினியூட்டி இருக்காது. புரியுது? அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இயற்கை விவசாயம் வரும்போது நடுப்புற ஒரு பாயிண்ட் விட்டுட்டேன். உங்களுக்கு நிறைய டவுட் வரும், சந்தேகம் வரும். இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அருகே உள்ள ஒரு இயற்கை விவசாயி வந்து கனெக்டிங் வந்து வச்சுக்கணும். ரெண்டாவது, இயற்கை விவசாய குழுக்கள் வந்து இன்றைக்கி நிறையா இருக்குது. எங்கள் சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பாக இருக்கட்டும், பிரிட்டோராஜ் அவங்க குழுவாக இருக்கட்டும், நிறைய இருக்குது. அப்போ இயற்கை விவசாயத்தில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் டவுட்ஸ் வருதோ அப்போல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அதனால் அந்த கண்டினியூட்டி வந்து இருக்கணும். இப்போ இயற்கை விவசாயம் கொண்டு வந்தாச்சு, நெல் வரலையும் நம்ம அறுவடை பண்ணியாச்சு, நெல்லை வந்து விற்பனையும் பண்ணிட்டோம். இப்போ நான் 2 வருஷத்துக்கு அப்புறம் தாண்டி வரேன், இந்த அரிசியை வந்து நான் விற்பனை பண்ண போகிறேன். இந்த நெல்லிலேருந்து வரும்பொழுது இயற்கை முறையில் விளைவிச்ச நெல்லை உடனே விற்பனை பண்ண முடியுமா, உடனே வந்து அரிசியாக காசு பார்க்க முடியுமான்னு பார்க்க முடியாது.